எஸ்பெஷலி ட்ராவல், எங்கேயாச்சும் ட்ராவல் எல்லாம் பண்ணோன்னா இப்போ ஃப்ளைட்ஸ் இருக்கா இல்லையா தெரியல.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துடணும் அவங்களுக்கு. ஏன்னா போயிட்டு வர்றதுலாம் பெரிய ஆக்சிடென்ட் ஏற்படும்.
வருது வரல, வருது வருது இல்லைன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தது.
சிமெண்ட்டு போட்டாங்க, அந்த மண்ணை தள்ளவே இல்லை, அப்படியே விட்டாங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, என்ன மாதிரி வயசானவங்க கீழே விழுந்தா என்ன ஆகும்? கால் கை ஒடிச்சின்னு ஒரு காலை சீர் பண்ணால் ஒரு லட்ச ரூபாய் ஆகுது.
ஹாய், நான் பூஜிதா. ஸோ மழை வர்றதுனால கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. லைக் எவ்ரிவேர் வாட்டர் எல்லாம் அங்கேயே லாக் ஆகுது. அப்புறம் எஸ்பெஷலி ட்ராவல், எங்கேயாச்சும் ட்ராவல் எல்லாம் பண்ணோன்னா இப்போ ஃப்ளைட்ஸ் இருக்கா இல்லையா தெரியல, நிறைய பிரச்சனை. ஸோ I don't know, மழை ரொம்ப கொட்டிகிட்டே இருக்குது. ஸோ கஷ்டமாக தான் இருக்குது. எஸ்பெஷலி நைட்லலாம் ரொம்ப கொசு. ஸோ இந்த கொசு ப்ராப்ளம் வேறு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. நான் ஆக்சுவலி chennaiயே கிடையாது. ஸோ நாங்கள் யூஏஇயில் இருக்கோம், அபுதாபியில் ஸ்டே பண்ணுறோம். ஸோ அங்கேருந்து வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வெக்கேஷன் டைமில் வரும்போது கொஞ்சம் கிளியராக இருந்தால் பெட்டராக இருக்கும். எல்லா பிளேஸ்லேயும் அங்கே இங்கே நிறைய மழை, அப்புறம் கொசு ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் சரி பண்ணால் பெட்டராக இருக்கும். கிளைமேட் அங்கே மழையே வராது. ஸோ இங்கே மழை வர்றது நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. பட் இது ப்ராப்பராக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. மழை மழை வந்து ப்ராப்பராக எல்லா வாட்டர் லாகிங் எல்லாம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக மழை சூப்பர். பட் இதெல்லாம் சரியாகாததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இப்போது. அண்ட் ஆல்சோ ட்ராவல், இப்போது வந்து ஃப்ளைட்டு வந்து நாளைக்கு இருக்கா இல்லையானே தெரியல. ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது.
வணக்கங்க, என் பேர் கார்த்திக். இப்போ கொஞ்சம் மழை பெய்யறதுனால இப்போ வண்டி ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. லைக் ரோட்லலாம் தண்ணி தேங்கியிருக்கு. குறிப்பாக இப்போது நடந்து போகிறவங்க மேலெல்லாம் இப்போது சாரல் அடிக்கும், அதனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமா இருக்குது. இப்போ அது கூட கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ I think இந்த தண்ணி இந்த தேங்காமல் போன தடவையோட இப்போ தண்ணி கொஞ்சம் தேங்குறது கம்மியாக இருக்குது. அது சொல்லி ஆகணும், பாராட்டணும் அதுக்கு. ஆனாலும் இப்போ தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இப்போ நாலு நாளாக தொடர்ந்து நைட்டு ஃபுல்லாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் போக்குவரத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது இப்போதைக்கு. அது நம்ம நம்ம ரோடு ரோடே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஞ்சம் சரியில்லைங்க. நம்ம போட்ட ரோடே வந்து கம்பேர் பண்ண முடியாது மற்ற கண்ட்ரியோட. குவாலிட்டி தரம் சரியில்லை நம்ம போடுற ரோடில். அதே ஒரு பெரிய பிரச்சனை. த மழை தேங்குறது வந்து நம்ம தெருவெல்லாம் கொஞ்சம் அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப கஷ்டம். நம்ம இப்போது இம்மிடியட்டாக ஓவர் நைட்டில் ஒன்றும் பண்ண முடியாது, இயற்கை தானே மழைங்கிறது. பட் இப்போ போன இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி நாங்கள் வந்தபோது பயங்கர தண்ணி தேங்கல். இப்போ அது இல்லை, இப்போ அந்த பிரச்சனை இல்லை. கொஞ்சம் I think தண்ணியெல்லாம் இது பம்ப் போட்டு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனாலும் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ட்ரைனிங் சிஸ்டம் சரியில்லை chennaiயில் பொறுத்த மற்ற கண்ட்ரீஸ் பா மற்ற ஊரை பார்த்த வரைக்கும் பாம்பேலேயும் அதே பிரச்சனை தான் நம்மக்கிட்ட. இப்போது அதெல்லாம் கொஞ்சம் லாங் டேர்மாக தான் பார்க்கணும். இப்போ ஷார்ட் டேர்மாக ஒன்றும் பண்ணுமா, பட் பாராட்டணும். போன தடவையோட இப்போ ரொம்ப பிரச்சனை கம்மியாக தான் இருக்குது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முதல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துடணும் அவங்களுக்கு. ஏன்னா போயிட்டு வர்றது தான் பெரிய ஆக்சிடெண்ட் ஏற்படும். அதனால ஸ்கூலும் கொஞ்சம் ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் அந்த மாதிரி ஹாலிடே அந்த மாதிரி கொடுத்து மக்கள் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல என்னென்ன வழியோ அதை பண்ணிடுங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கறது இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா வெளியே வர்றது கொஞ்சம் கம்மியாகும், ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் த தவிர்க்கப்படலாம். ஸோ இப்போ இது இப்போ கிளைமேட் சரியானதுக்கப்புறம் இயல்பு வாழ்க்கை திரும்பலாம். இப்போது இயற்கை சீற்றங்கிற போது எதுக்கு தேவையில்லாமல் வெளியே வந்து பல போக்குவரத்து இது நெரிசடி ஏற்படும், ஆக்சிடெண்ட் ஏற்படும். கரண்ட்டு தண்ணி தேங்கி ஏதாவது கரண்ட்டு ஒயர் தொங்குனா ஷாக் அடிக்க கூட இயல இயலும். அதை த த தவிர்க்கிறதுக்கு கொஞ்சம் இப்போதைக்கு கொஞ்சம் வெளியே வராமல் இருக்கிறது பெட்டர்.
என் பேர் பரிமளா. மழை பெய்யறதுனால வேலைக்கு போக கஷ்டமாக இருக்குது. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தண்ணியிலலாம் நடக்க முடியாது. கால் எனக்கு சுகர் பேஷண்ட்டு, கால் நடக்க முடியல எனக்கு. ஆனால் எங்கள் வீட்டாண்ட தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை, தண்ணி போயிடுது. ம் ம் போயிட்டே தானே இருக்குது.
எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களா?
இங்கே தான் வீடு, போயிடுது தண்ணி.
வியாபாரம் கண்டிப்பாக டவுனாக தான் இருக்குது. இந்த ditwah வந்து கிட்டவான்ற மாதிரி வந்து வந்து வருது வரல, வருது வருது இல்லைன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தது. ஒரு நாலு அஞ்சு நாளாக பிஸ்னஸ் ரொம்ப மோசமாக தான் இருந்தது. பட் நம்ம இதை எப்படி பார்க்கணுன்னா, இது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சன் இதாக பார்க்கணும். ஏன்னா மழை, பருவமழை, அந்த பருவத்தில் பெஞ்சாதான் அது பருவமழை. அந்த பருவத்தில் பெஞ்சால் அதுக்கு ஒரு சீக்வன்ஸ் இருக்குது விவசாயத்துக்கு. ப்ளஸ் ஆத் ஏரிங்க ரொம்பி கண்மாய் ரொம்பி அடுத்த சம்மருக்கு சம்மருக்கு வந்து நம்மளுக்கு தண்ணி, இதுக்கெல்லாம் வந்து அந்த பருவத்தில் மழை பெய்யணும். மழை பெய்யிருந்துதான். ஸோ இது நம்மளுக்கு கொஞ்சம் உபதிரவமாக இருக்கலாம். அந்த உபதிரவத்தை நாம் பொறுத்துக்கிட்டோம்னா இதை விட பெரிய ப்ராப்ளம் தண்ணி பஞ்சம் இருக்காது. இந்த அரிசி கம்மியாக இருக்கிறது, விலை நல்லா இருக்கான், விளைச்சல் கம்மியாக இருக்கிறது, அந்த மாதிரி எதுவும் இருக்காது. ஸோ இதை நம்ம பொறுத்துக்கிட்டு தான் செய்யணும். ஏன்னா நேச்சர் இது அப்படி. நம்ம அதை நீங்கள் அதை ப்ரெடிக்ட்டும் பண்ண முடியாது, மாற்றவும் பண்ண முடியாது. மழை கஷ்டமானது தான். எங்களுக்கெல்லாம் வியாபாரம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. நாலஞ்சு நாள் போயிடுத்து, அதுவும் சாட்டர்டே சண்டே போயிடுச்சு. பட் பொறுத்துக்க வேண்டியது தான், அது நல்லதுக்காக தான். ஸ்டாம் வாட்டர் ட்ரைன் கட்டுறதுக்கு முன்னால் இந்த ரோட்டில் கொஞ்சம் மழை பெஞ்சாலே கணுக்காலுக்கு முட்டிக்காலுக்கெல்லாம் தண்ணி நிற்கும். இந்த பர்டிகுலர் ரோடுங்களை ஒரு ரெண்டு மூணு ரோடுங்களில் நிற்கிறது இல்லை தண்ணி. சில இடங்களில் நிற்கிது. இந்த ரோட்டில் இல்லை, கண்டிப்பாக இல்லை. இந்த ரெண்டு மூணு ரோடுங்களில் இல்லை. பட் சில இடங்களில் இது கண்டி இருக்குது, இன்னும் இருக்குது. என்னென்னா இந்த மழை பெய்யிற டைமில் தண்ணி நின்றுடுச்சுன்னா இந்த தொத்துங்க நிறையா வரும், கொசு ஜாஸ்தி ஆகிடும். ப்ளஸ் இந்த எலி தொல்லை இருக்க இடத்துலலாம் வந்து அந்த ரேட் ஃபீவர் வர்ற சான்ஸு வந்துடும். இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
மழை ரெண்டு மூணு நாளாக பெய்யுது தான், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன செய்கிறது? அப்புறம் குடும்பத்தை பார்க்குறது கொஞ்சம் சமாளித்து தானே ஆகணும். கொசு வலையை கட்டி கட்டி ஏதோ ஒரு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் கதையை. இல்லை இல்லை, த தண்ணியெல்லாம் தங்கலை. இப்படி நல்லபடியாக தான் நம்ம நம்ம இதை நம்ம தெ தெரிஞ்சுக்கிட்டா இது இருக்கணும்.
அதனால் இது கெடுதல் ஒன்றும் இல்லை. முன்னால் வந்ததுனால நல்லது. கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். விளைச்சல் நல்லா வரும்.
மரமும் மழையும் அவசியம்.
விவசாயம் நல்லா செழிக்கும்.
மழை பெய்யறது நல்லது தான் ஐயா, இல்லைன்னு சொல்ல. அந்த தோண்டின பள்ளம்லாம் அப்படியே மண் அப்படி அப்படியே இருக்குது, நடக்க முடியல, வழுக்குது. வந்து ஐஸ்வர்யா காலில் பாருங்க, அந்த சேறு அப்படியே சிமெண்ட்டு போட்டாங்க, அந்த மண்ணை தள்ளவே இல்லை, அப்படியே விட்டாங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, நான் பொய் வேணும்னு சொல்ல. முத்துமாரியம்மன் கோயில் எதிர்க்கு போய் பார்க்க சொல்லுங்கள். பா முதலமைச்சரே கூட வந்து பார்க்கலாங்க, அதுக்காக ஒன்றும் இல்லை. ரொம்ப கஷ்டம் தான், நான் பொய் சொல்கிறேன், உண்மையாகவே நடக்கிற கதை. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். தண்ணி தேங்க போகுதுங்க, இருந்தாலும் அந்த ரோடுங்கெல்லாம் தண்ணி மழை பெய்யல நிற்கிது. இப்போ உண்மையிலே நிற்கிதுங்க, அதை சரியாக போடலை. இப்போ மேட்டுக்கு மேடு, பள்ளத்துக்கு பள்ளம் அப்படி அப்படியே விட்டு போகிறாங்க. இது மாதிரி நடு மையத்தில் பள்ளத்தை தோண்டி அந்த இடத்த வழுக்கின்னு உழ வேண்டியதாக இருக்குது. இப்போ தண்ணி இது மாதிரி ஓரத்தில் விட்டால் பரவாயில்ல, நடு மையத்தில் போட்டு விட்டால் எப்படிங்க பள்ளம் தண்ணியில் தெரியுதா? அதுதான் மெயின். இப்போ நடு மையத்தில் தண்ணி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ட்ரைனேஜ் போட்டு நடுவில் போட்டிருக்காங்க, வந்து பாருங்கள், அது நமக்கு தெரிய மாட்டுது. என்ன மாதிரி வயசானவங்க கீழே விழுந்தா என்ன ஆகும்? கால் கை ஒடிச்சின்னு ஒரு காலை சீர் பண்ணால் ஒரு லட்ச ரூபாய் ஆகுது. எங்கே கொடுக்குது? என்ன மாதிரி ஆள் கிடைக்காது, கிடைக்கிறவங்களும் கிடைக்குது. உண்மையாக சொல்ல, இந்த பென்ஷனை கூட கொடுக்குறாங்க இல்லையா? என்ன மாதிரி ஆள் இப்போ எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க, ஒரு ரூபா கூட இது வரையும் கவர்மெண்ட் காசு நான் வாங்கலை. நேராக ஸ்கூலில் வந்து தான் ஒரு அதிமுக வரட்டுன்னு வந்து என்னை எழுதி கொடுக்க சொன்னார். அவரை தான் நான் கேட்டேன், என்னங்க வயசானவன் இது மாதிரி இந்த வயசில் நான் வந்து இந்த வேலை செய்கிறேன், செக்யூரிட்டி வேலை. இப்போ இல்லை, நான் கொடுத்தது பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம், அன்னையிலேருந்து இது வரையும் எனக்கு கிடைக்கல. இது மாதிரி இருக்கிற போது அந்த இடத்த பார்த்து நடக்க வேண்டியதாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது, பள்ளங்கிறது தெரியல, மோடுங்கிறது தெரியல, அது மாதிரி இருக்குது. மோடு தான் தெரியுது, பள்ளம் தெரியுது எனக்கு.
டிஸ்டர்பாக தான் இருக்குது, பாதிப்பாக தான் இருக்குது. என்ன போக்குவரத்துக்கு வரது கஷ்டமாக இருக்குது, போகிறது கஷ்டமாக இருக்குது. வியாபாரம் இல்லை. மழை வந்து கண்டிப்பாக வேணும் தான், பெய்யறது நல்லது தான். கொசு தொல்லலாம் இருக்குது, வியாபாரம் தான் கம்மியாக இருக்குது. வேறு உதவியெல்லாம் எதிர்பார்க்கல.